அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மூக்கு வழியாக தான் மூச்சு வருது.
ஆ,
அப்போ யோகிகளுக்கு ஞானிகளுக்கு வந்து எது வழியாங்கய்யா?
தலை வழியாக போகுது.
இல்லைங்கய்யா, நீங்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கீங்க,
ஆமாப்பா, அவங்களுக்கு தலை வழியாக போகும் மூச்சு. மனுஷனுக்கு சாதா செத்து போப்பாரு மனுஷனுக்கு மூக்கு வழியாக போகும் மூச்சு. சொல்லு, அப்புறம் என்ன?
இப்போ வந்து யோகம் செஞ்சால் பாவம் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
யார் எவன் தான் மடையன் சொன்னான் அப்படின்னு? எந்த மடையன் சொன்னான் யோகம் செய்தால் பாவம் போயிடுன்ட்டு? திருடெல்லாம் போய் யோகம் பண்ணிட்டு பாவத்தை விட்டுருவா ஆயிடுவான்னு. அது எவனா முட்டாள் சொல்லியிருப்பான் உனக்கு, நான் சொல்கிறது இல்லை. அது மாதிரிலாம் உன் பாவம் உன் கூட தான் இருக்கும், உன்னை விட்டு போகாது. அதனால் இந்த யோகம் பண்ணுறதால பாவம் போடுவோன்னு யாரும் நினச்சிக்காதீங்க. நான் யாருக்கும் அந்த மாதிரி சொல்கிறதும் இல்லை. இது எவனா மடையன் சொல்லிக்கிறான், நீ யார்கிட்ட கேட்டுங்கிற சொல்லு.
இல்லைங்கய்யா, அப்போ வந்து குரு காலில் வந்து சீடர்கள்லாம் விழுறாங்க.
ஆ,
குரு காலில் வந்து சீடர்கள் எல்லாம் விழுறாங்க.
யார் உழ சொன்னான்? எந்த குரு உழ சொன்னான்? இங்கே நான் என்ன சொல்லின்னுக்கிறேன், யாருமே என் காலில் உழக்கூடாதுன்னுக்கிறேன். ஆனால் அவங்க உழும்போது என்னால் தடுக்க முடியல. காலில் விழுறதால எனக்கு என்ன வரும், அவங்களுக்கு என்ன வரும், அதை அறியாமல் அவங்க ஒரு நம்பிக்கை, அதை நான் கெடுத்துடக்கூடாதுன்னு கம்முன்னுக்கிறேன். காலில் விழுந்தாலும் அவங்க பாவத்தால் நான் வாய்ப்பேனா? அவங்க சாப்பிட்டா எனக்கு வருமா? நான் சாப்பிட்டா அவங்களுக்கு போகுமா? அதே எப்படியா போகும்? ஆ, எந்த பாவமும் யாருக்கும் வர, உன் பாவம் உங்கள்கிட்ட தான் இருக்கும்.
இல்லைங்கய்யா, அவங்க பாவம்லாம் உங்களுக்கு வரும்னு நீங்கள் சொல்லி.
அந்த யோகம் பண்ணுறதால பாவம்லாம் போவாது. தர்மம் பண்ணினா போவோம். வீடு வாசல் தான் வச்சு விற்று தர்மம் பண்ணு, அதில் தான் பாவம் போகும், வேறு எதுலையும் போகாது. வீடு வாசல் இல்லாத நடு ரோட்டில் திரி, உன் பாவத்தை அழிக்கணும்னா.
சரிங்க. அப்போ ஞானிகள் வந்து முக்தி பெற்று இறைவனோட கலந்துட்டாங்க.
ஞானி தானே போனா, நீ போகிறத தேடு. அவன் போயிட்டு உன்னை பற்றி நம்ம பேசி என்ன பிரயோஜனம்? நம்ம எங்கள் அப்பா கொடுத்தா செத்து போயிட்டாரு, செத்து போனவரை பற்றி பேசி என்ன பொருள்? நான் சாகாத இருக்கிறதுக்கு என்ன பண்ண யோசிக்கணும். அதனால ஞானியை பற்றி யோசித்து ஒன்று என்னன்னு பண்ண போற?
சரிங்கய்யா, அவங்க.
நீ தெரிஞ்சுக்க வேண்டியதை தேடு. ஞானியை பற்றி தேடி அவன் முடிஞ்சு போன கதையை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரனாப்பா, நம்ம பிச்சைக்காரனாப்பா. பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி ஊரெல்லாம் பேசுவோம், நம்மளை பற்றி மறந்துடுவோம். அது மாதிரி ஞானின்றவன் பணக்காரன் மாதிரி, நம்ம பிச்சைக்காரன் மாதிரி நம்மளை தேடணும். ஞானியை மறந்து ஞானி போயிட்டவனை பற்றி பேசி என்ன பிரயோஜனங்குது?
அது.
உலகத்தில் மனுஷன்னு ஒருத்தன் இல்லைன்னா கடவுளுன்னு ஒன்று கிடையாது. மனுஷன்தான் கடவுள். மனுஷன் இல்லைன்னா கடவுளே கிடையாது உலகத்தில். உலகத்தை ஆள்றது ஒரே ஒரு கடவுள், அது பேர் சிவம். அது பேரொளியாகவும் ஓசையாகவும் இருக்குது. அது மட்டும்தான் கடவுள். மகான்கள் பிறப்பாங்க, மறைவாங்க. மனுஷனுங்க பிறப்பாங்க, சாவாங்க. இவ்வளோதான் வித்தியாசம்.
ஆல்ரெடி சொல்லிட்டீங்க, இளம் விதவைங்க மறுமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டீங்க.
சரி.
அதுவும் நீங்கள் ஆமோதிச்சிட்டிங்க. நானும் உண்மையாகவே அது நல்லது தான். 20 வயசில் 22 வயசில் இறந்தவங்களாம் அதான் மறுமணம் செய்யணும்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
பொம்பளை பசங்க.
ஆம்பளை பசங்களுக்கு கூட சொல்லலாம், ஆனால் சொல்கிறதுக்கு முன்னே கல்யாணம் பண்ணி வந்து நிற்பாங்க அவங்க. அதனால் ஆம்பளை பசங்களுக்கு நான் சொல்கிறது இல்லை. பொம்பளை பசங்க இளமையில் ஒரு கணவன் இறந்துட்டாக்கா அது விதவையாக இருந்ததுன்னா சும்மா இருப்பாங்களே பசங்க? அது வாழ்க்கை என்ன ஆகும்? அதுக்கு எவ்வளோ கெட்ட பேர் வரும். அந்த கெட்ட பேர் வர்றதை விட ஒருத்தனை நல்லவனை பார்த்து கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தினா சந்தோஷமாக இருக்கலாம் இல்லை? அது வாழ்க்கையை நல்லா இருக்குல்ல, கெட்டு போகாத. அதனால தான்மா சொன்னேன், ஆம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லலைன்னா சொல்ல வேண்டியதே இல்லை, அவங்களே தனியாக கல்யாணம் பண்ணி வந்துடுறாங்க. நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன், வடபழனி கோயிலுக்கு ஒரு கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த கல்யாணத்துக்கு போனால் அங்கே ஒரு 200 கல்யாணம் நடக்குது. 200 கல்யாணத்தில் 100 கல்யாணம் புள்ளதாசி ஆகுது பொம்பளை. நானும் மறந்து போயிட்டேன் அந்த கோயிலில் பார்த்துட்டு, கோடம்பாக்கத்தில் வடபழனி கோயிலில். இது என்னடா பாய்ங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இவ்வளோ பூ வயிற்று சாத்தின்னு வந்துக்குதுங்கன்ட்டு. அது மாதிரி இருக்குது உலகம். அதனால் முன்னெல்லாம் ஐயர்கிட்ட போய் நாள் பார்த்தீங்கன்னா அவர் வகுத்து கொடுப்பார், திருமணம் எத்தனை மணிக்கு பண்ணணும், சாந்தி முகூர்த்தம் என்றைக்கு வைக்கணும், எத்தனை மணிக்கு கொடுக்கணும். இப்போ சாந்தி முகூர்த்தம்லாம் எந்த ஐயரும் எழுதுறதில்லை. ஏன்னா சாந்தி முகூர்த்தம் நடந்த பிறகு தான் கல்யாணமே இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஐயர் அதெல்லாம் எழுதுறதை விட்டுட்டாரு, வெறும் கல்யாணம் மட்டும் எழுதி கொடுக்குறாரு. அது மாதிரி உலகம் இது. அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, இளமையில் ஆர்த்துட்டு கெட்ட பேர் வர்றதை விட ஒரே ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்க நல்லபடியாக வாழறது சந்தோஷம். அதனால் அந்த இளமை மறுமணத்தை விரும்புகிறேன் நான்.
கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிடுறாங்க ஐயா.
ஆ ஆ
பண்ணிட்டோன்னே அவங்க 22 வயசில் அதான் இளம் விதவை ஆயிடுறாங்க.
சரி.
அவங்க அந்த அந்த கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ
அது பண்ணிக்கிறது நல்லதா, இல்லை நம்மளுக்கு எதுக்கு அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம்?
கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்கிட்டு கல்யாணம் பண்ணால் கவர்மெண்ட் உத்தியோகத்தை பிடுங்கிடுவோம். அதை ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா கணவன் இல்லைன்னு தான் அதுக்கு பென்ஷன் கொடுக்குறான், வேலை கொடுக்குறான். நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும், வேலையும் ஓணும் பென்ஷனும் ஓணும்னு போனீங்கன்னா பிடுங்கிடுவான் அதை.
அதுதான் என் கேள்வி.
ஆ கேள்வி முடிஞ்சு போச்சு விடு.
முடிஞ்சு போச்சு.
ஸ்ரீ சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த பரம்பொருளை வணங்கி எல்லாருக்கும் என்னோட ஆத்ம வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
ஆத்மா.
இது என்னன்னா, எனக்கு இப்போ வந்து ஐயா அன்னதானம் வந்து சொல்லியிருக்கீங்க ஐயா, பண்ண சொல்லி. எனக்கு திருவண்ணாமலையில் வந்து நிறைய அன்னதானம். உங்களுக்கு பௌர்ணமினா சொல்லவே வேண்டாம், எல்லாம் வாங்கி அப்படி அப்படியே வச்சுட்டு கூட போயிடுவாங்க, கஷ்டமாக இருக்கும். காஃபி, டீ, பால் எல்லாம் விநியோகமாகும்.
அப்போது இப்போ ஐயாவோட ஸ்பீச்சை என்ன எல்லாமே இந்த மீடியா மக்கள் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் மீடியாவில் வரல, அன்னதானம் நடக்கிறதெல்லாம் மீடியாவில் வரல. மக்கள் அங்கங்கே ஆர்வமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயா ஸ்பீச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம கிரிவல தருவாட்டில் கூட வள்ளலார் மடம் நம்ம பெரிய கோயிலில் எப்பயுமே உண்டு. தெற்கு கோபுரம், மேற்கு கோபுரம், இந்த லைனுங்கள்லாம் அந்த காமாட்சி அம்மன் கோயில், பெரிய பெரிய கோயிலுங்க சுற்றி இருக்குது. எல்லாத்துலேயுமே அன்னதானம் உண்டு. அதோட ஆர்வல்லாம் வண்டியில் எடுத்துகிட்டு வராங்க சாப்பாடு. வண்டியில் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம ஒரு 12:30 அப்படி கிட்ட 11, 12:30க்கெலாம் போயிட்டோம்னா நமக்கு ஒரு பாட்டில் தண்ணியும் ஒரு பார்சல் சாப்பாடு வாங்கிக்கலாம். யார் வேணாலும் வாங்கிக்கலாம். நல்ல ஆரோக்கியமாக இருக்குது. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, நாம் இங்கே என்ன பண்ண போகிறோம், நிறைய இருக்குது. நம்ம அன்னதானம் நம்ம அந்த பொருளை அது என்ன செய்கிறோமோ அதை வந்து நம்ம ஆசிரமத்துக்கு செஞ்சோம்னா நம்ம இங்கே தேவை ஒன்றும் இல்லையே. நம்ம எல்லாம் வெளியிலேருந்து தானே வாங்கின்னு வரணும், அந்த எதுவுமே இல்லையே. ஐயாவும் சொல்லியிருக்காரு, நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். ஐயா என்ன சொன்னார்னா, அன்னதானம் இது தர்மம் வந்து ஆசிரமத்துக்கு பண்ணுங்க. ஏன்னா 2 லட்ச ரூபாய் ஐயா இருக்கும்போதே ஆச்சு. இப்போ ஐயா ஸ்பீச் பண்ணி முடித்த பிறகு இப்போ 2 வருஷத்தில் இப்போ 2-3 லட்சம் கூட ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த 2 நாளில் அப்படி இருக்குது. அப்போ ஆனது 2 நாளில், இப்போ வந்து ஒரு நாளில் கூட அது இருக்குது. அதோட கட்டுமானம் போய்கிட்டு இருக்குது. ஒரு கல் சிலை அப்படின்ற இடத்துல போய் நீங்கள் பண்ணுறதை விட அதுக்கு தெரியாது. ஆசிரமத்துக்கு பண்ணிங்கன்னா அது நமக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும், உபயோகமாக இருக்கும்.
இந்த டைமில் ஒன்று சொல்லி ஆகணும்.
கட்டுமானம் போகுது.
நாம் இங்கே உள்ளே வரோம், எது எதுக்கோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ விஷயங்களுக்கு பார்க்காம தண்ணி மாதிரி செலவு பண்ணுறோம். இங்கே சந்தான்னு ஒன்று வாங்குகிறோம், எதுக்கான வெறும் 200 ரூபா. இந்த 200 ரூபாய் தான் நாம் இங்கே நிறைய விஷயங்கள் பண்ணிக்கினே இருக்கிறோம், ஒரு ஒரு வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துனே இருக்கிறோம். அப்போ நம்மளோட கான்செப்ட் என்னன்னா, நம்மளோட கான்ட்ரிபியூஷனாக நம்மளோட இது நம்மளோட ஆசிரமம், நம்ம ஐயாவோட ஆசிரமம். நம்ம பங்குக்கு மாதம் மாதம் அந்த 200 ரூபாய் நம்ம பங்கு கொடுத்துட்டோம்னா நம்ம செய்யக்கூடிய வேலைகளை இன்னும் நம்ம சிறப்பாகவே செய்யலாம். ஏன்னா எல்லாமே ஒருத்தரையோ செய்ய முடியாது, யாரோ ஒருத்தரையோ வற்புறுத்தி கேட்கவும் முடியாது, எல்லா காலமும் அது சாத்தியம் இல்லை. அப்போ நாளுக்கு நாள் செலவுகளும் அதிகமாக தான் போக போகுது. நாளுக்கு நாள் நம்ம வளர்ந்துட்டு தான் போக போகிறோம், எதுவும் பின்னாடி நோக்கி போக போகிறதில்ல, நாம் எப்பவுமே முன்னாடி தான் போக போகிறோம். அப்போ நம்ம தேவைகளும் அதிகம். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியதுனால நம்மளோட பங்கு அந்த 200 ரூபான்றதை நம்ம கேட்கவே வேணாம். ஐயா இந்த 200 ரூபான்னு நம்ம வரும்போதே வாசலை நம்ம அதை கட்டிட்டோம்னா அது அந்த 200 ரூபா தான். ஆனால் இது 200 வருஷம் ஆனாலும் இந்த 200 ரூபாயில இங்கே எல்லாம் பண்ணமோ அந்த புண்ணியமெல்லாம் உங்கள் எல்லாருக்குமே வரும், உங்கள் பரம்பரைக்கே வரும். அதனால நம்மளுடைய பங்கு, இது பங்கு இல்லை, நம்மளுடைய உரிமை. என்னுடைய ஆசிரமத்துக்கு, என்னோட ஐயா ஆசிரமத்துக்கு நான் இதை கொடுப்பேன்னு சொல்லி ஒரு 200 ரூபாய் மாதம் மாதம் வரவங்க கட்டிக்கினே வந்தீங்கன்னா இங்கே நிறைய விஷயம் நம்ம பண்ணிக்கின்னு போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதை நம்ம எல்லாருக்கும் தாய்மையோட கேட்டுக்கிறோம்.
குரு பார்வை குரு பாதம், குரு ஸ்பரீச ரகசியம், இது மூணு. இதுக்கு ஒரு இது கொடி கம்பத்தோட அற்புதம். எனக்கு தினமும் மட்டும் இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில்.
குரு பார்வை, குரு பார்வை கோடி புண்ணியம். எந்த குருவோட பார்வை? கோயிலில் குருவை காணுகிறாரு. தட்சிணாமூர்த்தின்னு ஒரு குரு இருப்பார். அடுத்து நவகிரகத்தில் ஒரு குரு இருப்பார். எந்த குருவை சாமி போகிறது? குருன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஐயா சொல்றாரு, உன் மனம்தான்ப்பா உனக்கு குரு, உன் மனம்தான் உனக்கு குரு, வேற யாரும் குரு கிடையாது. ஏன்னா எவ்வளோ பேர் என் பேச்சை கேட்குறாங்க, யாருமே இங்கே வரல. யார் வந்தாங்கன்னா அவங்க மனம் போகலான்னு சொன்னதுக்கப்புறம் தான் இங்கே வந்தாங்க. நான் கூப்பிட்டதுனால யாரும் வரதில்லை. அதனால நான் யாரையும் நம்புறதும் இல்லை. எல்லாரும் என் பேச்சை கேட்குறாங்கன்னு நான் நம்புறதே இல்லை. எல்லாரும் அவங்க மனசை கேட்டு தான் வராங்க. அப்போ குருன்னா யார்? வழி காட்டக்கூடியவங்க குரு. எந்த வழியை காட்டக்கூடியவங்க? ஒரு ஸ்கூலில் படிக்கிறோம், அவர் என்ன சொல்லிக் கொடுக்குறாரு? இந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த ஸ்டாண்டர்டு போகிறதுக்கான ஒரு வழியை தான் கற்றுக் கொடுக்குறாரு. அங்கே போன உடனே அந்த வாத்தியார் இன்னொரு ஸ்டாண்டர்ட் போகிறதுக்கு தான் கற்றுக் கொடுக்குறாரு. அப்போது அது எதுவுமே ஒரு முடிவே இல்லாத நோக்க போயின்னு கிடக்குது. ஏன்னா அது எல்லாம் உலகம் சம்மந்தப்பட்டது. உலக சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் ஒரு முடிவே கிடையாது. அது ஒன்றை மாற்றி ஒன்றை மாற்றி போயிட்டே இருக்கும். எல்லை இல்லை. ஒரு எல்லையை காட்டி ஆகணும், இது தாண்டான்னு முடிவு சொல்லி ஆகணும், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைன்றது தெரியப்படுத்தணும். அப்படி யாராவது தெரியப்படுத்தினா அவங்க பேரு தான்மா குரு. யார் தெரியப்படுத்த முடியும்? நடராஜர் என்ன பண்ணுறாரு? டான்ஸ் ஆடுறாரு. டான்ஸ் மட்டும் ஆடினா பிரச்சனை இல்லை. காலில் ஒருத்தனை போட்டு மிச்சின்னு வர ஆடுறாரு. யாரை மிதிச்சுன்னு ஆடுறாரு? முயலகன்ற ஒருத்தனை காலில் போட்டு மிதிச்சுக்கின்னு பக்குவமாக டான்ஸ் ஆடுறாரு. யார் அந்த முயலகன் அப்படி சொன்னால், நம்மளுடைய ஆணவம்ன்ற அறியாமைன்ற அவனை தான் அங்கே முயலகனாக போட்டுனுக்கிறாரு. ஒரு காலில் மிதிக்கிறாரு, ரெண்டு காலில் மிதிச்சாருன்னா அது இல்லை, ஒன்று அழிக்கிறதுக்கு ஒன்று அருள்றதுக்குன்னு ஒரு காலை தூக்கி காட்டுறாரு. அதுக்கு பேர் என்ன பாதம்? குஞ்சித பாதம். எல்லா அடியாரும் எதை நோக்கி போறாங்கன்னு சொன்னா அந்த பாதத்தை நாம ஒரு நாள் அடைய மாட்டோமா? இது அழிக்கிற பாதம். உன் ஆணவத்தை நீ அழிச்சா இறைவன்றவுடைய பாதம் உனக்கு வந்து நிற்கும். எப்படி வந்து நிற்கனா, உனக்கு யாரு குருமாரோ, உனக்கு இறைவனை காட்டக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குதோ அவங்க மட்டும்தான் குரு. அந்த பாதம் தான் குஞ்சித பாதம். யாரும் சிதம்பரம் நடராஜனை பார்க்கவே முடியாது. நடராஜர் யாரும் பார்க்க முடியுமா? சிவனை யாராவது பார்க்க முடியுமா? ஆனால் பார்க்க முடியும். எந்த வடிவத்தில்னா, உன்னை கரை சேர்க்கத்துக்குன்னு ஒரு குருமார் வந்திருக்காரு இல்லையா, அந்த குருமார் தான் உனக்கான குரு. அவர் பாதம் தான் குஞ்சித பாதம்.
அதுக்கு அடையாளம் தான் இந்த கொடிமரம். 36 தத்துவங்களை யார் ஒருத்தர் கடந்து மேலே போறாங்களோ அவங்களும் இறைவனும் ஒன்று. ஏன்னா இந்த மனுஷனோட வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா, இந்த 36 தத்துவத்துக்குள்ளேயே வாழ்ந்து ஒரு நாள் செத்து போகிறோம். யாரால வெளியே போக முடியும்னா இதை கடக்க தெரிஞ்சது யாராலையும் அவங்களால தான் போக முடியும். இதை கடக்கிறதுனா என்னப்பா அப்படின்னா, இது 36 தத்துவங்களும் உடலில் இயங்கினால் மட்டும்தான் எல்லா செயலும் என்னால் செய்ய முடியும். அப்போது இந்த உடலையும் மனசையும் நான் செயலற்ற நிலைமைக்கு கொண்டு போனால் அப்போ அந்த இடத்துல அந்த நேரத்தில் இந்த தத்துவங்கள் எல்லாம் ஒன்றும் வேலை செய்யாமல் நிற்குதுன்னு அர்த்தம். அப்போ இதை எப்போ பார்த்துருப்போம்? பாடம் பண்ணும்போது நான் இல்லை, இந்த உலகம் இல்லை, எந்த செயலும் இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல நிற்கிறேன். அப்போது அந்த நேரத்தில் இந்த தத்துவங்கள் எல்லாம் ஒடுங்கி நிற்குது. அப்போ நான் யாரோட உறவாடிங்கிறேன்? என்னை படைச்ச சிவனோட நான் உறவாடிட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? அப்போ இந்த வகையை யார் கற்றுக் கொடுக்க முடியும்னா சிவன் மட்டும்தான் கற்றுக் கொடுக்க முடியும். அவனுக்கு பேர் தான் குரு சாமி. மனுஷன் யாரும் குரு கிடையாது. சிவன் சாட்சாத் எந்த வடிவத்தில் வந்தானோ அவர் மட்டும்தான் குருவாக இருக்க முடியும். சிவனோட வழியை யார் காட்டுறாங்களோ அவங்க மட்டும்தான் குரு. அது மனசுல இருக்கிற அந்த மாய இருளை அழிக்க தெரிஞ்ச அழிக்க வழி கொடுக்குறவங்க யாரோ அவங்க தான் குரு. அவங்க யாரா இருக்க முடியும்? ஒளி பொருந்திய தேகமா இருக்க முடியும். அந்த பரிசு நமக்குள்ள பட்டால் மட்டும்தான் நமக்குள்ள மாற்றமே வரும். எல்லாரும் தொடலாம், எல்லாரும் தொட்டா எதுவும் நடக்குமானா யாராலும் எதுவும் நடக்க முடியாது. தன்னை உணர்ந்தவங்க யாரோ, தன்னை அறிஞ்சவங்களை யாரோ, தலைவனை அறிஞ்சவங்க அவங்க தான். அந்த ஸ்பரிசம் நம்ம உடல் மீது பட்டால் இறை அருளானது நமக்குள்ள பாயும். அப்போ நம்மளை அறியாம இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நம்மளை விட்டு வெளியே போகணும். அப்போ அந்த பரிசம் முக்கியம், அந்த பாதம் முக்கியம், அந்த குருவானவர் முக்கியம். அது யாரு? நமக்கு எல்லாம் நம்ம பெருமான், நம்ம குருநாதர் மட்டும்தான்.
பிராணன் பிராணன் அந்த பார்வையிலே தேஜஸ் தெரியுது. இந்த ஸ்பரிசம் அந்த கை பட்டவன் அந்த கை வழியாக கண்ணு வழியாக பாதம் வழியாக தான் அவங்களுக்கு அந்த பிராணனோட அந்த தூய சக்தி மொத்தமாக ஆன்மா என்ன சொல்கிறது, அதுக்கு ஈடு இல்லாத சக்தி வெளிப்படுமா. அவர் கால் படுற இடம் ஒரு சோலை, அவர் கண் படுற பார்வை படுற.
ஐயா இங்க கோயிலாண்ட மாசத்துல ஒரு நாள் பௌர்ணமி மட்டும் தான் பேசுவார். மற்ற நாளெல்லாம் எங்க இருப்பாருன்னு சொன்னா, இப்போ ஐயா சேர் போட்டு அங்கே பூ போட்டு வச்சிருக்கோம் தான், அந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஒரு நாள் தான் இங்கே பௌர்ணமி பேசுவார். மற்ற 29 நாள்ல எப்போ வந்தாலும் அந்த இடத்துல தான் உக்காந்து பேசுவார் ஐயா. அங்கே தான் உட்காந்து இருப்பார். ஆனால் கேட்டு வரைக்கும் அவர் பார்வை போகும், பேசி நீங்கள் தான் பேசி நிற்பார். நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிப்பாரு. அங்கேருந்து யாருன்னா வந்தால் அவர் பார்ப்பார், இந்த கழுதை ஏன் இங்கே வருதுன்னு யோசிப்பார். இந்த இடத்துக்கும் வர பார்ட்டிக்கும் சம்பந்தமே இல்லை, இவன் ஏன் இங்கே வரான் அப்படின்னு யோசிப்பார். வந்த உடனே கேட்பார், நீ ஏன்ப்பா இங்கே வந்த, நீ வர வேண்டிய இடம் இல்லையே, அன்னைக்கு தான் அவங்க புதுசாக வந்திருப்பாங்க. அப்போ எப்படி தெரியும்? இதை ஒருத்தர் நம்மகிட்டே சொல்கிறாரு, சாமி முதல் முதல்ல ஐயாவை பார்க்கணுன்னு கஷ்டப்பட்டு நான் வந்தேன். வந்த உடனே என்னை பார்த்து கேட்ட கேள்வி, நீ எதுக்கு வந்தீங்க?
நீ வர இடம் இது இல்லையேன்னு என்னை பார்த்து கேட்குறாரு சாமி. எனக்கு கோபம் வரல, ஏன்னா அவர் சொன்ன வார்த்தைக்கு பொருத்தமான ஆள் நான் தான். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, நான் சொல்லவே இல்லை, முதல் டைம் நான் தான் வரேன், என்னை பார்த்த உடனே ஏன்டா வந்தேன் என்னை எப்படி கேட்டாரு. அந்த பார்வை அதுதான் குரு. இது எல்லாருக்கும் அவரை பார்க்கும்போதே ஸ்கேன் பண்ணுவார், நல்லவனா கெட்டவனா நான். ஆனால் கெட்டவனா இருந்தாலும் உள்ள பக்கத்தில் உட்கார வைப்பார், இந்த கழுதை நம்ம போகிறதுக்குள்ளே திருத்தி வச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் நாய் வாழை நிமித்த முடியாது, எந்த வாழையும் நிமித்தவே முடியாது. அந்த பூதம் சொன்ன கதையாயிடும். அப்புறம் இயற்கை குணத்துலேருந்து மனுஷன் மாறுபடணும் சாமி. ஒரு மனுஷன் வளர்ந்து ஒரு பெரிய மனுஷனை ஆகிறான்னா என்ன அர்த்தம்? வயசு காரணமே இல்லை, அவங்க அவங்க மனசு தான் அது காரணம். அந்த மனம்ன்றது எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்குதோ அவங்க தான் பெரிய மனுஷங்க. மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி சில பேருக்கு பெருசா இருக்கலாம். எல்லாத்தையும் வயசை வச்சு எடை போட முடியாது. எவ்வளோ வயசுல மோசமான காரியம் பண்ற ஆள்லாம் இருக்காங்களே. அப்போ மனம்ன்றது முக்கியம். அப்படிப்பட்ட பாழா போன மனசை ஒருத்தர் வெள்ளை அடிச்ச மாதிரி ஆக்கக்கூடிய சக்தி இருக்குதுன்னா அவர் தான் குரு. அந்த பாதத்தை நாம பிடிச்சா நாம கரை சேருவோம்.
ஆமாம் ஐயா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.